அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம்.
எனக்கு வந்து என்ன சந்தேகம்னாக்கா, குழந்தையை தத்தெடுக்கலாமா? ஒரு முஸ்லீம் தம்பதியினர் குழந்தையை தத்தெடுக்கலாமா? அப்படி தத்தெடுக்கும் பட்சத்தில் அந்த குழந்தையின் பெயருக்கு பின்னால் அந்த தந்தையரான அந்த கணவருடைய பெயரை பின்னால் சேர்க்கலாமா?
சரி சரி
அந்த குழந்தையை வந்து அநாத குழந்தையாக தத்தெடுக்கும் பட்சத்தில்.
சரி. இப்போ இஸ்லாத்தில் வந்து இந்த தத்தெடுக்கிறாங்க இல்லையா, இது குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு கேட்டால், தத்தெடுத்தல் அப்படின்னு வந்தால் நாம் இன்னொரு குழந்தையை தான் தத்தெடுக்கிறோம். அந்த குழந்தையை வந்து நாளை மறுமையில் எல்லாரையும் இறைவன் எழுப்பும் பொழுது அந்த குழந்தைக்கு உண்மையான தகப்பன் இருக்கிறார்ல, அவர் பேரை சொல்லி தான் இறைவன் எழுப்பான். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு வந்து நான் தான் தகப்பன்னு உலகத்தில் சொன்னோம்னா நம்ம ஏமாத்துறோம்னு அர்த்தம். நம்ம வந்து என்ன பண்றோம், அடுத்தவங்க குழந்தைய இது ஏன் குழந்தை, நான் தான் இந்த குழந்தைக்கு தகப்பன்னு சொன்னா இது தவறான ஒரு உரிமை கொண்டாடுதல், இது கூடாது. ரெண்டாவது, அந்த குழந்தையும் தன்னுடைய தந்தையை விட்டுட்டு இன்னொருத்தனை தகப்பன்னு சொல்றதும் துரோகம், சொல்லக்கூடாது. ஆனால் தத்தெடுத்துக்கலாமான்னு கேட்டால் எடுத்துக்கலாம். அதுக்கு மார்க்கம் ஒரு விதிமுறையை சொல்லித் தருது. என்ன விதிமுறை சொல்லுதுன்னா, ஃபர்ஸ்ட் இந்த குழந்தையை அவங்க தகப்பன் பேரை வச்சுதான் சொல்லணும். உதூஹும் லி ஆபாயிஹிம், அந்த குழந்தையை அவர்களின் தகப்பனார் பேரை வைத்தே கூப்பிடுங்கள், உங்க பேரை வச்சு கூப்பிட்டுறாதீங்க, இதுதான் நியாயமானது என்று இறைவன் சொல்கிறான். ஏன் நியாயமானது? இப்ப பாருங்க, சில பேர் நினைப்பாங்க, குழந்தையில அவங்க அப்பங்கார விட்டு ஓடிட்டான், நான் எடுத்து வளர்த்தேன், ஆளாக்குனேன், இப்ப வந்துட்டு உரிமை கொண்டா என்ன அர்த்தம் அப்படின்னு இவன் நினைப்பான். அவங்க தகப்பனார் வேணும்னு விட்டுட்டு ஓடுறது இருக்கட்டும், தொலைச்சிட்டாரு, தேடிக்கிட்டே இருந்தாரு, 20 வருஷம் கழிச்சு மகனேங்கிறாரு. மகனா, யார் யா நீ? எங்க அப்பா இவருங்கிறான் இவன். அவனுக்கு எப்படி இருக்கும்? மகனை பார்த்து வளர்த்தவர் என்ன திடீர்னு வந்து சொந்தம் கொண்டாடுற, சின்ன வயசுல விட்டுட்டு போயிட்டுல, போனது போனதாங்கிறாரு, இவனுக்கு எப்படி இருக்கும்? இப்பதான் பயங்கரமான குழப்பத்தில் இருக்கும். சரி, இவரையும் ஏத்துக்கிட்டு அவரையும் ஏத்துக்கிட்டு இவனால வாழ முடியுமா? முடியாது. பெரிய தாண்டவம். வளப்பா பெத்ததா, யாருக்கு முன்னுரிமை? ரொம்ப குழப்பத்துக்கு ஆளாவான். இவனை விடுறதா வேணாமா? வளர்த்தவன் கவலைப்படுவான், பெத்தவன் கவலைப்படுவான் விட்டா. இதுல சில இடங்கள்ல என்ன ஆகும்னா, உண்மையிலேயே பெத்தவன் பணக்காரனா இருந்தான்னு வைங்க, வளர்த்தவன் ஏழையா இருந்தா விட்டுட்டு இங்கே ஓடிடுவான். உண்மையிலேயே வளர்த்தவன் பணக்காரனா இருந்தா பெத்தவன் ஏழையா இருந்தா அங்க விட்டுட்டு இங்கே ஓடிடுவான். இங்க பெரிய அநியாயம் நடக்கும். அப்ப இந்த மாதிரி இப்ப என்ன ஆகி போச்சு, பெத்தவன் ஏங்குறான், ஏழை மகன் இருந்து பதிலே வரல பாருங்க. இப்ப குழப்பமான நிலையில பெத்தவன் இருக்கிறான். சட்டப்படி இந்த பையன் மகன் தான் வரணும். வருவானா இப்ப? அவன் வர மாட்டான். அவன் ஸ்டேட்டஸை பார்ப்பான். இப்ப இதுக்கு தான் இஸ்லாம் நியாயமா சொல்லிருச்சு. என்ன நியாயமா சொல்லிருச்சு தெரியுமா? இன்னொரு பிரச்சனையும் சந்திப்பான் இவன்.
பல வருஷமா ஒருத்தன் குழந்தை இல்லை, திடீர்னு ஒரு குழந்தையை எடுத்துக்கிட்டான். எடுத்து வளர்ற வரைக்கும் என்ன செய்வான் தெரியுமா? இவன் புள்ள மாதிரியே வளர்ப்பான். ஆனா அவன் மனைவிக்கு திடீர்னு குழந்தை உண்டாச்சு, இவன் புள்ளைய இவனுக்கு கண்ணு தெரியாது, வளர்த்த புள்ளைய இந்த புள்ளைய பாசத்தோடு வளர்க்க ஆரம்பிச்சிருவான். அப்புறம் என்ன ஆகும்? இது பெத்த புள்ள, அது வளர்த்த புள்ள, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். இதுல வேறுபடுத்திடுவாங்க. எந்த அளவுக்கு வேறுபடுத்துவாங்க? ஒரு கணவனுக்கு முதல் மனைவியின் மூலமாக ஒரு குழந்தை பிறந்திருக்குது, இவன் குழந்தை தான். முதல் மனைவி மௌத்தா போயிட்டாங்க, இறந்துட்டாங்க. சித்தி வந்துட்டா வீட்டுல. சித்தி வந்து என்ன செய்வா? அந்த குழந்தையை இழுத்து போட்டு மிதிப்பா. ஏன்? அவ குழந்தை இல்லையில, பாக்குறமா இல்லையா? ஒரு கணவனுக்கு பிறந்த குழந்தையே இவன் மதிக்கலைன்னா வளர்த்த குழந்தை மதிப்பாளா? இதுதான் நிலைமை. அதுக்கு தான் இஸ்லாம் தெளிவா தூர நோக்குல தெளிவா, மனுஷனை படைச்ச ஒரு இறைவனுக்கு தானே மனிதனுடைய குணம் தெரியும். தெளிவா என்ன சொல்லிருச்சுன்னா, அவங்க தகப்பனை வச்சு கூப்பிடுங்க, நாளைக்கு உனக்கும் அதான் பாதுகாப்பு. எப்படி? உதாரணத்திற்கு கல்யாணம் ஆகி போச்சு, குழந்தை இல்லை, 4 வருஷம் கழிச்சு ஒரு குழந்தையை தத்தெடுத்துக்கிட்டாங்க. அதே நேரத்தில் இவன் பெரிய கோடீஸ்வரன், இவன் ஊதாரி பையலா இருக்கிறான். தத்தெடுக்கப்பட்ட பையன் ஒன்னா நம்பர் ஊதாரியா இருக்கிறான், கெட்டவனா இருக்கிறான். இவனுக்கு ஒரு 5 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்துருச்சு. இப்ப இவன் சாக போற நேரத்துல அந்த கோடான கோடி சொத்தை இவன் மகனுக்கு எழுதி வைக்க நினைக்கிறான். மகனுக்கு தானே போகும் சொத்து. அப்போ உடைக்கிறான், இந்தாப்பா இவன் தான் என் மகன், நான் உன்னை தத்தான் எடுத்தேன், இந்த சொத்துல நயா பைசா உனக்கு கிடையாதுன்ட்டான். ஏன்னா இவன் தான் தருதையா இருக்கான்ல அப்படி சொல்றான். அப்ப அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? அதெல்லாம் முடியாது, நீ என்ன செஞ்ச, எங்க அப்பன் பேரை வச்சு கூப்பிட்டியா, உன் பேரை வச்சு கூப்பிட்ட, உன் பேரை தானே எங்க அப்பனை ஆக்குன, எனக்கு இன்சியல் ஆக்குன, எனக்கு பத்திரம் போட்ட, எனக்கு டிசி வாங்கி கொடுத்த, எனக்கு மார்க் ஷீட் வாங்கின, எனக்கு லைசன்ஸ் வாங்கி கொடுத்த, இதை கிளைம் பண்ணி இந்த சொத்துல நான் பாதி எடுப்பேன், முடிஞ்சா இவனை கொலை பண்ணிட்டு முழு சொத்தை கூட எடுப்பேன்பா. இப்ப என்ன பண்ணுவீங்க? நடக்காது, நடக்கும். இப்ப என்ன பண்ணுவீங்க? ஒன்னும் பண்ண முடியாது. இப்ப எல்லாத்தையும் வைத்து தான் இறைவன் சொல்லுகிறான், உதூஹும் லி ஆபாயிஹிம், அவர்கள் உங்கள் பிள்ளை அல்ல. நீ புள்ள புள்ளன்னு கூப்பிட்டுட்டாலும் உன் பிள்ளை ஆக மாட்டான், அவங்க தகப்பனாரை வச்சு கூப்பிடு. அப்ப அந்த குழந்தை வளரும் போதே, இந்தாப்பா நீ வந்து எங்களுடைய பெத்த புள்ள கிடையாது, ஆனா நாங்க உன்னை அந்த மாதிரி வளர்ப்போம், அன்பு செலுத்தி பாசத்தோடு வளர்ப்போம், ஆனா நீ இன்னாருடைய பிள்ளை, நீ தத்தளிச்ச நேரத்தை நாங்க எடுத்தோம், தெளிவுபடுத்திட்டோம். நீங்க கார்டியன்னு பேரை போட்டுங்க, பொறுப்பாளர்னு பேரை போட்டுங்க. அவங்க உங்களை அப்பான்னு கூட சொல்லிக்கலாம், தப்பில்லை. மாமான்னு சொல்லிக்கலாம், வாப்பான்னு சொல்லிக்கலாம், சின்னத்தான் சொல்லிக்கலாம், தப்பில்லை. தெரிஞ்சுக்கிட்டோம் இது நம்முடைய உண்மையான தந்தையிலும் தெளிவுபடுத்திடுங்க. தெளிவுபடுத்தல இது பெரிய பாவம் செய்யறோம்னு அர்த்தம், நம்ம மக்களை ஏமாத்துறோம்னு அர்த்தம். ரெண்டாவது, இந்த குழந்தை வளர்ந்துருச்சு. வளர்ந்து ஆளாகும் போது இந்த வளர்த்தாலே இந்த அம்மா இந்த குழந்தையுடைய சொந்த அம்மாவாவ இல்லை, இவ ஒரு அந்நிய பெண். அப்ப இவன் யாரு? அந்நிய ஆண், மகன் கிடையாது, அந்நிய ஆண். அப்ப அந்நிய பெண் அந்நிய ஆண் மாதிரி தான் சட்டம் இருக்கும். அப்ப இதையெல்லாம் கவனத்தில் வைத்துக்கொண்டு நீங்க குழந்தையை எடுத்துக்கணும். கரெக்டா குறிப்பிட்ட பருவம் அடைஞ்சிட்டா இந்த தாய்க்கும் அந்த மகனுக்கு இடையில, தாய் மகன் இல்லையில, இந்த அம்மாவுக்கும் அந்த வளர்ப்பு மகனுக்கு இடையில ஹிஜாப் பேணப்பட வேண்டும். ஒரு அந்நிய ஆணை எப்படி பார்க்கும்போது இவங்க புர்கா அணிந்த நிலையில் இருக்கிறாங்களோ அது மாதிரி ஹிஜாபை பேணணும், தனிச்சு இருக்கக்கூடாது. இப்படி இருக்கிறது இந்த சட்டத்துக்கு உட்பட்டு தத்தெடுக்கிறதா இருந்தா எடுத்துக்கலாம். சரிங்களா?